வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா JCB three dx சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், நாலாவது ஓனர் வண்டிங்க. K A number, life tax இருக்குங்க. கிர்லோஸ்கர் இன்ஜின் கொண்ட வண்டி. பின்னு புஷ்ஷெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் கண்டிஷனில் இருக்குங்க. இன்ஜின், கியர், க்ரௌன் எல்லாம் தெளிவாக இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. டயர் பார்த்தீங்கன்னா ரீபில்ட் டயருங்க, அறுபது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. வண்டியில் வெல்டு கிராக்குன்னு எதுவும் கிடையாது, தெளிவாக இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சத்தியமங்கலத்தில் தாங்க இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சத்தியமங்கலத்தில் தாங்க இருக்குது. இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் ஓட்டி பார்த்து வண்டி எடுங்க. புக்கு பேப்பர்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்குங்க. ரொம்ப லாங்லேருந்து போகிறீங்க அப்படின்னா அதிக அமௌண்ட் போட்டு அட்வான்ஸ் போட வேணாம். மினிமம் அமௌண்ட்டுக்கு அட்வான்ஸ் போட்டால் போதும். உங்கள் நண்பர்கள் யாராவது JCB three dx கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.